Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு தார் ரோடு முகப்பில் ஒரு செம்மண் பூமி, கிட்டத்தட்ட தார் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் ஒரு எட்நூறு அடிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விவசாய நிலத்தை தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த விவசாய நிலம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோம்ன்றது உங்களுக்கு புரியும். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துலேருந்து வேடசந்தூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து நம்மளுக்கு ஒரு கட் ரோடு பேஸில் ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஒரு ஊரடியில் ஒரு விவசாய நிலமானது சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த விவசாய நிலத்தை பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் கிட்டத்தட்ட நம்மளுக்கு எட்நூறு அடியிலேருந்து எட்நூற்றம்பது அடி வரைக்கும் கிடைக்குங்க. அதாவது ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸு தார் ரோடு பேஸ் மட்டும் நம்ம லேண்டுக்கு கிடைக்குதுங்க. இதை விட பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு ரெண்டு போரு, இதுவும் நம்மளுக்கு இந்த ரெண்டு ஏக்கர்லேயே நம்மளுக்கு செப்பரேட்டாக கிடைக்கிதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போருக்கு வந்து மின்சார வசதியோடு கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. கிணறுக்கும் பார்த்தீங்கன்னா மின்சாரத்தோடு தான் இருக்குது. ஒரே ஒரு போர் மட்டும் மின்சாரம் இணைக்கப்படாமல் போர் போட்ட மணிக்கு தண்ணீர் வந்து மேலாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மின்சாரம் பொறுத்தளவுக்கு இலவச மின்சாரமாகவும் இந்த பூமிக்கு நம்மளுக்கு கிடைக்குதுங்க. நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அதாவது சிறு விவசாயம், இங்கேருந்து ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டுக்கு காய்கறியிலேருந்து தக்காளி வகையிலேருந்து எல்லாமே இங்கேருந்து நம்மளுக்கு ஒரு சேல்ஸுக்கு அனுப்பக்கூடிய இடத்துல வந்து சேல்ஸுக்கு அனுப்பக்கூடியதாகவும், இந்த இடத்த பொறுத்த அளவுக்கு தக்காளி, கத்தரிக்காய், வெண்டிக்காய், பாவக்காய், புடலங்காய், பீக்கங்காய் இது பூராமே இங்கே விவசாயம் நம்ம இந்த பூமியை சுற்றிலும் விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும், அது மட்டும் இல்லாமல் மக்காச்சோளம், கடலை இது பூராமே இந்த ஏரியா சுற்றிலும் விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் இருக்குங்க. நம்ம பூமியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பாகக்காய் போட்டிருந்தாங்க. இடத்த வந்து சேல்ஸ் பண்ணுறதுனால அந்த இதை வந்து வெள்ளாமையை எடுத்துட்டு அடுத்த வெள்ளாமை போடாமல் அடுத்த வெள்ளாமை போடாமல் அப்படியே விட்டுட்டாங்க. நம்ம இடத்துலேயே பார்த்துருப்போம், நம்ம இடத்த சுற்றிக்க பந்தக்கால் நட்டு கொடி போட்டு அப்படியே தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மொத்தம் நம்மளுக்கு இந்த பரப்பளவை பொறுத்த அளவுக்கு ரெண்டு ஏக்கருங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் கிட்டத்தட்ட எட்நூற்றம்பது அடி வரைக்கும் கிடைக்கிது. நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டு பாயிண்ட் வரைக்குமே ரோடு பேஸில் தான் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மொத்த இடத்தோட மொத்த பரப்பளவு ரெண்டு ஏக்கருங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு நம்ம குறைச்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தானே அங்கே ரெடியாக இருக்கோம்.
உங்களுக்கு இந்த இடமானது பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணிக்கிறோம், நேராக கூட்டு போய் காட்டுறோம். இடத்த பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து சிட்டிங் முறையில் அரேஞ்ச் பண்ணி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்து இடத்த வந்து எந்த அளவுக்கு நாங்கள் குறைச்சி உங்களுக்கு வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பொறுத்தளவுக்கு நம்ம கல்லுக்கால் எல்லாமே எடுத்து விட்டு பந்தல் எடுத்து விட்டு கூட சுற்றிக்கு ஃபென்சிங் போட்டு ஒரு தென்னங்கண்டோ இல்லை ஒரு மகாக்கனி, குமிழ், தேக்கு இந்த மாதிரி கூட நம்ம வச்சு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி பண்ணலாங்க. விவசாயம் பார்க்க பார்க்க முடியாது இப்போதைக்கு, இந்த மாதிரி வச்சு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பண்ணலாம். இதில் வச்சு ரிமோட் கண்ட்ரோல்லேயே நம்ம வீட்டில் இருந்த மணிக்கு ஆப்ரேட் பண்ணி இது பூராவே ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மூணு நாளைக்கு ஒரு தண்ணீர் பாய்ச்சி இந்த இடத்த வந்து ஒரு விவசாய பூமியாக மாற்றலாம். இல்லை நான் விவசாயம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எந்த எந்த இது பொறுத்தளவுக்கு செம்மண் பூமிங்க. எந்த விவசாயம் பண்ணாலும் இந்த செம்மண் பூமியை பொறுத்தளவுக்கு அதிக மகசூல் தரக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு அதிக மகசூல் தரக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு ஊரடியே ஒட்டி இருக்கக்கூடிய பூமியாகவும், அதாவது ஊர்லேருந்து ஒரு அதிகபட்சமே ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் கூட இருக்காது. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஊரும் பக்கத்தில் வந்துடுது. நம்ம இடத்த சுற்றில விவசாயம் பண்ணக்கூடிய பூமியிலும் வீடு கட்டி அங்கேயே குடியிருந்து விவசாயம் பார்க்கக்கூடியவங்களும் இருக்காங்க. அதனால் இந்த இடம் வந்து நம்மளை பொறுத்தளவுக்கு ஒரு சேஃப்டி ஜோனாக கிடைக்குங்க. இன்னொன்று கேட்டிங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு கிடைக்கிது. அதாவது நம்ம இந்த ஏரியாவில் வந்துட்டு போகிறதுக்கோ ஒரு டிரான்ஸ்போர்ட் கொண்டு வர்றதுக்கோ எந்த ஒரு இடையூறும் இல்லாத ஏரியாவாகவும் நம்மளுக்கு ரோடு ஃபேஸில் இந்த இடமானது நம்மளுக்கு கிடைக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் வேணும்னா கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ எல்லா தகவலும் நாங்கள் கொடுக்குறோம். இடத்த பொறுத்த அளவுக்கு சிங்கிள் ஓனர் தாங்க. சா டாக்குமெண்ட்டும் சிங்கிள் டாக்குமெண்ட்டு தான், எந்த ப்ராப்ளம் கிடையாது. டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.